கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே எதிர்பாராத ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அவர்களுக்கு அந்த இடத்திலே சகாயம் செய்யத்தக்க மனிதர்கள் இல்லாத போது அவர் தாமே அந்த இடத்திலே சூழ்நிலைகளை மாறுதலாக முடிய பண்ணி தம் ஜனங்களுக்கு ஆதரவானவைகளை செய்து முடிக்கிறவர். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை தியானிக்கிற பொழுது, அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டிருக்க, இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்களின் கையிலே விழ வேண்டுமோ என்பதாக ஒரு கேள்வியை வைக்கின்றார். அதாவது சிம்சோன் இப்பொழுது பெலிஸ்தர் கையிலே அகப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. ஆனால் கர்த்தருடைய பெலன் அவ்விடத்தில் சிம்சோனோடு கூட இருந்தபடியினால் ஒரு கழுதையின் தாடை எலும்பை வைத்து ஆயிரம் பேரை அந்த இடத்துல கொன்று போட்டார் இல்லையா? எல்லோருமே பார்த்து பயந்து நடுங்கத்தக்க அளவிற்கு சிம்சோனின் மூலம் இந்த மகா பெரிய ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஏனென்றால் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கையிலிருந்து மீட்பதற்காக உருவாக்கப்பட்டவர் தான் இந்த சிம்சோன். இந்த சிம்சோன் கையினாலே ஆயிரம் பேரை தேவன் கொன்று போட்டார். இப்பொழுது ஒரு பெரிய ரட்சிப்பு உருவாகி இருக்கிறது. ஆனால் இந்த சிம்சோனுக்கு மிகப்பெரிய ஒரு தாகம். அந்த தாகத்தினால் நாவு வறண்டு தண்ணியே கிடைக்கல, தண்ணி கிடைக்காம நான் இப்பொழுது மரித்து போக போகிறேன் என்று சொல்லி புலம்புகின்றார். நான் இவ்வளவோ பெரிய காரியத்தை உங்களுடைய பலத்தினால செய்து முடித்திருக்கிறேன், ஆனா இப்ப இவங்க கையிலே நான் விழ வேண்டிய நிலைமையில இருக்கிறேன். ஏன்னா எனக்கு தாகம் அள அளவுக்கு அதிகமா இருக்கு, என்கிட்ட பலன் இல்லை, எழும்பி நிற்கக்கூடிய திராணி இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேள்வியை வைக்கிறாரு. அப்ப கர்த்தர் என்ன தெரியுமா செஞ்சாரு? பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணினார், அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது என்று பார்க்கிறோம். அன்பு ஜனமே, கர்த்தர் பள்ளத்தை திறக்க பண்ணி தம் மகனாகிய சிம்சோனுக்கு தண்ணீரை குடிக்க கொடுத்து அவரை பிழைக்க செய்ததை அந்த வசனத்துல பார்க்கிறோம் இல்லையா? நம்முடைய தேவன் ஆற்றின் அருகே கொண்டு போய் நிறுத்தி தண்ணீரை வாங்கி கொடுக்கிறவர் அல்ல. தண்ணீர் இருக்கிற இடத்துக்கு அழைத்து சென்று தண்ணீரை ஏற்படுத்தி கொடுக்கிறவரும் அல்ல. அவர் அந்த இடத்துல சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தம்முடைய ஜனங்களுக்கு ஆபத்து என்றால், தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு என்றால், அவர் தாமே அந்த இடத்தின் சூழ்நிலையை மாற்றி அமைத்து தம் பிள்ளைகளுக்கு வேண்டியவற்றை கொடுக்கிறவர். வேதத்திலே ஆகாரின் பிள்ளை தண்ணீரை தண்ணீரே இல்லாம மரித்து போகக்கூடிய ஒரு சூழல் வருகிறது இல்லையா? நம்முடைய தேவன் என்ன செய்தார்? அவர் அந்த அதுவரைக்கும் அந்த இடத்துல ஒரு தண்ணீரை பார்க்க முடியல. ஆனா தேவன் ஒரு தண்ணீர் துறவை காண்பித்து கொடுத்து மரித்து போக வேண்டிய பிள்ளைக்கு மறுவாழ்வை கொடுத்தார் அல்லவா? இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, தண்ணீர் இல்லைன்னு சொல்லிட்டு. மோசேனுடைய பாரத்தை அறிந்த தகப்பன் கன்மலையை பிளந்து நல்ல ஜீவ தண்ணீரை அந்த பிள்ளைகளுக்கு குடிக்க கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். இப்படியாக அவர் அநேக இடத்திலே வேதத்தில் அந்த தண்ணீரை அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த இடத்துல காரியங்களை மாற்றி அமைத்து தண்ணீரை கொடுத்து மறுவாழ்வை அளித்ததை வேதத்திலே அநேக இடங்களிலே நாம் தியானிக்க முடியும். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வேளை நம்ம நினைக்கலாம், இந்த இடத்துல இருந்துட்டு நான் வாழ முடியுமா? இந்த இடத்துல என்னால் இனி வேலை செய்ய முடியுமா? இந்த ஜனங்கள் கூட என்னால் இனி நிலை நிற்க முடியுமா? அந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையில பலன் இல்லாம, உதவி இல்லாம, எந்த ஒரு விடுதலையும் இல்லாம நெருக்கத்தோடு கூட நின்று கொண்டிருக்கிறேன் என்று புலம்புகிறீர்களா? என் அன்பு ஜனமே, சிம்சோன் தன் வாழ்க்கையிலே தாகம் ஏற்பட்ட பொழுது கர்த்தரை நோக்கி தான் கேள்வியை முன்வைக்கின்றார். கர்த்தரை நோக்கி தான் தன்னுடைய தாகத்தை சொல்லுகின்றார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட காரியங்கள் நடக்கிற பொழுது நாம் மனுஷனிடத்திலே சென்று இந்த காரியத்தை அறிவிக்கிறதை விட நாம் கர்த்தரிடத்திலே, நம்மை உருவாக்கினவரிடத்திலே, நம்மை படைத்தவரிடத்திலே நம்முடைய தாகத்தின் சூழ்நிலையை அறிவிக்கிற பொழுது அவர் நமக்கானவற்றை அந்த நேரத்திலே அந்த காலத்திலே மாற்றி அமைத்து நம்மை நிச்சயமாக பிழைக்க செய்கிற தேவனாக இருக்கிறார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவனை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாக அவர் உங்க வாழ்க்கையில சூழ்நிலையை மாற்றி அமைப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த உலக மனிதர்கள் எங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்கிறவர்கள் அல்ல. அவர்கள் தங்களுக்காகவே எல்லாவற்றையும் அமைத்துக் கொள்கின்றவர்கள். வேதனையோடு கூட இருக்கிறவர்களுடைய வேதனைகளை அறிந்து உதவி செய்ய முன்வருகின்றவர்கள் யாருமே இல்லை. ஆனால் நீங்க அப்படி அல்ல அப்பா. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களையும் பாரங்களையும் தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிடுகிற பொழுது நீர் அவர்களுடைய பாரத்தை உணர்ந்த தெய்வமாய், சூழ்நிலையை அறிந்த தெய்வமாய் அவர்களுக்கான காரியத்தை நீர் உருவாக்கி கொடுக்கிறவர் என்பதனை நாங்கள் வேதத்திலே அறிந்திருக்கிற பிரகாரம் இன்னைக்கு உம்மை நோக்கி கெஞ்சுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அந்த சூழ்நிலையை கர்த்தர் புரட்டி போட்டு மாற்றி அமைத்து அவர்களுக்கும் ஒரு பிழைப்பை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால் யாவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.